ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி முருங்கைப்பூவில் நம்ம பொரியல் தான் செய்ய போகிறோம். முட்டை சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நினைவாற்றலை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அப்புறம் நரம்பு சம்மந்தமான எல்லா நோய்களுக்கும் நல்லது. குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு இந்த பூவை அடிக்கடி வந்து முருங்கைக்கீரை, முருங்கை பூவில் எல்லாம் சூப்பு வச்சு இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதி தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகு ஜீரகம் உடச்சது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த பூவையோ இந்த கீரையோ வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் தனியாக வச்சு எடுங்க. ஏன்னா பக்கத்தில் டவல் தலகாணி எல்லாம் இருந்துச்சுன்னா அதில் அந்த புழு வந்துட்டு ஏறிடும். இந்த பூவில் வந்துட்டு புழுக்கள் வந்து நிறையா இருக்கும். அதனால் பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க வந்து தொட்டுட்டாங்கனாக்கா கையில் எதுவும் ஏறிடுச்சுனாக்கா மூக்கில் காது வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நான் வந்துட்டு இதை க்ளீன் பண்ணும்போது ஒரு 4-5 புழு இருந்துச்சு. நான் தனியாக வச்சு தான் க்ளீன் பண்ணி எடுத்தேன். அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், தவறாக நினைக்காதீங்க. இப்போது நம்ம முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றியாச்சு. அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சு கொடுத்தனாக்கா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.